லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி படத்தில் நடித்து முடித்திருக்கிறார் ரஜினிகாந்த். ஆகஸ்ட் 14ஆம் தேதி படமானது ரிலீஸாகவிருக்கிறது. படத்தின் மீது ஏற்கனவே அதிக எதிர்பார்ப்பு இருக்கும் சூழலில் மேக்கிங் வீடியோ சமீபத்தில் வெளியாகி மேற்கொண்டு அதனை அதிகரித்திருக்கிறது. கமல்ஹாசனை வைத்து விக்ரம் படத்தை இயக்கி மெகா ஹிட் கொடுத்த கையோடு ரஜினிகாந்துடன் லோகேஷ் கனகராஜ் இணைவார் என்று பேசப்பட்டது. ரஜினியும் லோகேஷை நேரில் அழைத்து அந்த படத்தை பற்றி பாராட்டியிருந்தார். சூழல் இப்படி இருக்க இரண்டு பேரும் இணையாமல் இருந்தார்கள். ஒருவழியாக கூலி படத்தில் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். சன் பிக்சர்ஸ் நிறுவனம் படத்தை தயாரிக்க அனிருத் இசையமைக்கிறார். இந்த படத்தில் ரஜினியுடன் நாகார்ஜுனா, சத்யராஜ், உபேந்திரா, சௌபின் சாஹிர், அமீர் கான், ஸ்ருதிஹாசன், அபிராமி என பலர் நடிக்கிறார்கள். இதில் சத்யராஜ் மட்டும்தான் ரஜினிகாந்துடன் ஏற்கனவே நடித்திருக்கிறார். மற்றவர்கள் எல்லாம் முதன்முறையாக அவருடன் நடிக்கிறார்கள். எனவே அவர்களுடனான கெமிஸ்ட்ரி ரஜினிக்கு எப்படி இருக்கும் என்பது குறித்தும், சத்யராஜ் நடிப்பில் எந்தவிதமான பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கப் போகிறார் என்பது குறித்தும் ஆவல் அதிகரித்திருக்கிறது. அதேபோல் இந்திய அளவில் இப்போது டாப் 10 இயக்குனர்களுக்குள் லோகேஷ் கனகராஜும் இருக்கிறார். படமானது ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாகவிருக்கும் நிலையில் புதிய ட்விஸ்ட் ஒன்று நிகழ்ந்திருக்கிறது. அதாவது இந்த படமானது பான் இந்தியா படமாக வெளியாகவிருக்கிறது. தமிழ் போல்வே தெலுங்கு, ஹிந்தி உள்ளிட்ட மொழிகளிலும் கூலி என்கிற பெயரில்தான் வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் இப்போது ஹிந்தியில் வேறு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி மஜ்தூர் என்ற பெயரில் ஹிந்தி மொழியில் கூலி வெளியாகவிருக்கிறது. ஏற்கனவே அமிதாப் பச்சன் நடிப்பில் கூலி என்ற பெயரில் படம் பாலிவுட்டில் வந்திருக்கிறது. அதன் காரணமாக இந்த முடிவை படக்குழு எடுத்திருக்கிறது.